நாங்கள் செல்லும் பாதையை பெரியார் திடல்தான் தீர்மானிக்கிறது என்று சொன்ன தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்து வந்த பாதையை, கடந்து கொண்டிருக்கிற பாதையை, மேலும் எதிர்வரும் பாதையையும் எவ்வாறு எதிர்கொள்வார் என்பதை திராவிடர் கழக தலைவர் ஐயா மானமிகு ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் பேசுவதே மிக பொருத்தமாக இருக்கும். அந்த வகையில் உடன்பிறப்புகளின் தலைவன் உணர்ச்சிகளால் ஒரு விழா நிகழ்ச்சியில் தலைமையுரையாற்ற ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அவர் பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டாம் என்று அவர் விரும்பி இருந்தாலும் கூட வாழ்த்து அதிலே அவருக்கு உரிமை இல்லை, நமக்குத்தான் உரிமை என்றால் பாராட்டுவதற்கு யாரையும் உரிமை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த அடிப்படையிலே இன்ற வாழ்த்தரங்கம் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதிலே கலந்து கொண்டு எழுச்சி உரையை நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய அருமை தோழர்கள் வைகோ அவர்களே, வைரமுத்து கவிஞர் வைரமுத்து அவர்களே, பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, அருமை ஆ ராசா அவர்களே, சுபவீரபாண்டியன் அவர்களே, தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, சுல்தானா பர்வீன் அவர்களே, எதிரே இருக்கக்கூடிய சான்றோர்களான பெருமக்களே, கழக உடன்பிறப்புகளே, கொள்கையாளர்களே, லட்சிய வீரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தலைப்பே அருமையான தலைப்பு, உடன்பிறப்புகளின் தலைவன். அவருக்கு எத்தனையோ சிறப்புகள் உண்டு என்றாலும் இந்த உடன்பிறப்புகளின் தலைவன் என்ற தகுதி இருக்கிறதே, அதுதான் தலையாய தகுதி. எனவே தலைப்பு தந்தவர்களுக்கு முதல் பாராட்டு. அதிலே மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார் கவிஞர் அவர்கள், கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் அவர்கள். தெளிவாக அண்ணா அவர்களை விட்டு கொஞ்சம் அதில் இன்னும் கூட வளர்ந்தார். தம்பிக்கு என்று அண்ணா அவர்கள் அறிஞர் அண்ணா அவர்கள் கடிதம் எழுதினார். ஆனால் நம்முடைய கலைஞர் அவர்கள் கொஞ்சம் அதிலே இருந்து, ஏனென்றால் சமுதாயம் வளர வளர, தலைமுறைகள் வளர வளர எதுவும் தளரக்கூடாது, வளர வேண்டும். அந்த வளரக்கூடிய வகையிலே மிக சிறப்பான ஒரு வாய்ப்பாக அவர்கள் வந்தபோது ஒரு பெரிய எழுச்சி எதிலே என்று சொன்னால், உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்று அவர்கள் சொல்லும்போது அன்றைக்கு கைதட்டிய உணர்வு உங்களை இன்றைக்கும் இயக்கி கொண்டிருக்கிறது.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உடன்பிறப்புகளே என்று சொல்லும்போது உடன்பிறப்புகளை எந்த இடத்தில் வைத்தார் கலைஞர் என்று சொன்னால் உயிரினும் மேலான, அதுதான் மிக முக்கியமானது. அந்த உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் என்று சொல்லும்போது உயிரைத்தான் ஒருவர் மிக அதிகமாக மதிப்பார்கள். ஆனால் உடன்பிறப்புகள் அதற்கும் மேலே என்று சிந்தித்த ஒரு தலைவர் நம்முடைய கலைஞர் அவர்கள், மானமிகு சுயமரியாதைக்காரரான கலைஞர் அவர்கள். எனவே அவர்கள் உடன்பிறப்புகள் என்று சொன்ன அந்த சொல்லிலே எத்தகைய ஜீவன் இருக்கிறது, எத்தகைய உயிர்ச்சத்து இருக்கிறது, எவ்வளவு பெரிய கொள்கை வீரம் இருக்கிறது, அதிலே வாஞ்சை இருக்கிறது, அதே நேரத்தில் போராடக்கூடிய உணர்வு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இவர் உடன்பிறப்புகளுடைய தலைவராக தொடர்ச்சியாக திடீரென்று வந்தவர் அல்ல. அதைத்தான் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நேரத்திலே நம்முடைய கலைஞர் அவர்கள் நீண்ட நாளைக்கு முன்னாலே ஒரு ஆங்கில நாளேட்டுக்கு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டி இப்போது நினைவுபடுத்தினால் பொருத்தமாக இருக்கும். அந்த ஆங்கில நாட்டில் அவர்கள் பேட்டி கொடுத்த போது சொல்லுகிறார், கலைஞர் பேசுகிறார், கேட்போம். ஒரு தந்தை என்ற முறையில் ஸ்டாலின் முன்னேற்றத்துக்கு நான் எந்த கடமையையும் ஆற்றவில்லை. ஆனால் ஒரு மகன் என்ற முறையில் தனது கடமைகளை சரிவர ஆற்றி என்னை பெருமைப்படுத்தி வைத்திருக்கிறார். இதைவிட அதிக பெரிய பாராட்டு, இதைவிட பெரிய ஆவணத்திலே பதிக்க வேண்டிய பாராட்டு நம்முடைய தளபதி அவர்களுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய தலைவர் அவர்களுக்கு வேறு இருக்க முடியாது. உடன்பிறப்புகளின் தலைவராக அவர் ஆனதற்கு, அதுவும் கலைஞர் காலத்தில் இருந்த போட்டியை இவருடைய தலைமையை தேர்ந்தெடுக்கிற நேரத்தில் இல்லை என்ற பெருமையோடு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற இவருக்கு இதைவிட சிறந்த விளக்கம், கலைஞர் அளித்த விளக்கத்தை விட வேறு இருக்க முடியாது. சிறைச்சாலை பலரை சிந்தனை சாலையாக மாற்றி இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட தியாக தழும்பை ஏற்றால் அது கூடுதல் அனுபவங்கள். எனவே தான் அந்த அனுபவம் அவருக்கு கிடைத்தது மிசா கைதியாக. எண்ணி பார்க்கிறோம். நேற்று கூட தஞ்சையிலே அவர்கள் திராவிடர் கழக சமூக நீதி மாநாட்டிலே கலந்து கொண்ட போது இதை நினைவூட்டினார்கள். அவரை அந்த வயதிலே, அதுவும் ஒரு திருமணமாகி ஒரு மாதம் ஆகியிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே அவர்களுடைய தேன்நிலவுடைய தொடர்ச்சி எங்கே என்றால் சென்னை சிறைச்சாலையிலே என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்ததென்றால், பொது வாழ்க்கையிலே கேட்பதற்கு இது மனசிலே சங்கடமாக இருந்தாலும் அதுதான் அவர்களுடைய அருகே வாழ்க்கையினுடைய அத்தியாயங்களிலே பொன்னேடு என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற வேண்டும். அந்த வகையிலே அவர்கள் மிசா கைதியாக வந்த நேரத்தில் வேறு எங்குமில்லாத கொடுமை சென்னை சிறைச்சாலையிலே நடந்தது.
எங்களையெல்லாம் அவர்கள் அடித்தார்கள், நொறுக்கினார்கள், உள்ளே தள்ளினார்கள். அதுவும் தொழுநோயாளிகளாக இருந்தவர்களுக்கு என்று இருக்கக்கூடிய அந்த ஒன்பதாம் நம்பர் பிளாக் என்பதிலேயே எங்களை எல்லாம் தள்ளினார்கள். எட்டடி கொட்டடியிலே பத்து பேருக்கு மேல் போட்டார்கள். அத்தனை பேரும் ஒருவருக்கொருவர் பக்கத்திலே நெருக்கமாகத்தான் இருக்கக்கூடிய அளவிற்கு வரிசைப்படுத்தி படுக்க வேண்டிய அந்த காலகட்டத்தில் திடீரென்று ஒருவர் தள்ளப்பட்டு அடியோடு இரத்தக்கரையோடு வந்து விழுந்தார். என்னுடைய காலின் மேல் மிதித்தார். இன்னும் கேட்டால் யார் மிதிப்பது என்று இந்த நேரம் இரவு நேரம் பத்து மணிக்கு மேலே பொதுவாக செல்லுடைய கதவுகள் திறக்கப்படுவதில்லை. ஆனால் இவருக்காக கதவுகள் திறக்கப்பட்டன. என்றால் விடியலின் தலைவன் அவன் அல்லவா? ஆகவே கூட இருட்டை கூட வெல்லக்கூடிய அந்த வாய்ப்பை பெறக்கூடிய வாய்ப்பை அவர்கள் பெற்றார்கள். பெற்றனுடைய விளைவாக பார்த்தால் இளைஞர் எனக்கெல்லாம் பதறி போனது. எங்களுக்கெல்லாம் பயிற்சி தந்தை பெரியாரிடத்தில், அறிவாசான் அவர்களுடைய பயிற்சி, அதற்கு முன்னாலே பலமுறை சிறைச்சாலைகள் என்ற வாய்ப்புகள். ஆனால் அதே நேரத்தில் இவரோ திருமணமாகி வந்திருக்கிறார். ஒரு மாதத்துக்கு முன்னால் தான் அவருடைய திருமண வாழ்த்தில நாங்கள் கலந்து கொண்டோம். அப்படிப்பட்ட நிலையிலே அவர் திடீரென்று விழுந்தபோது யார் என்று பார்த்த நேரத்தில் நான் ஸ்டாலின் என்று சொல்ல அவர்கள் திடுக்கிட்டு, இந்த இளைஞர் பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிறாரே, பதப்படுத்தப்பட்டிருக்கிறாரே என்று ஒரு உலைகடத்திலே இரும்பை கொடுக்க பாய்ச்சி காய்ச்சி காய்ச்சி அடிப்பதைப் போல ஒரு இயற்கையிலேயே அமைந்த ஒரு வாய்ப்பாக அந்த அமைப்பிலே அவர்களுக்கு துணிவாக சொல்லும்போது கொஞ்சம் கூட அசராதீர்கள், தைரியமாக இருங்கள் என்று சொன்ன நேரத்தில் அதை இன்றைக்கும் நன்றி உணர்ச்சியோடு அவர்கள் இருந்து நேற்று அந்த மாநாட்டிலே அதை நினைவுபடுத்தினார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய மானிட பற்றும் அவர்களுடைய கடமை உணர்வுக்கும் அது எடுத்துக்காட்டு. இந்த நேரத்தில் அவர்களை பாராட்டுவதைப் போலவே அவருடைய வாழ்விணையர் திருமதி துர்கா அவர்களை பாராட்ட வேண்டும். ஏனென்றால் ஆண்களையே பாராட்டி பழக்கப்பட்ட சமுதாயம் நம்முடைய சமுதாயம். அவர்களுக்கு உறுதுணையாக அடித்தளமாக பொது வாழ்க்கையிலே இருக்கிறார்கள் என்றால் பொது வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் அவருடைய வாழ்விணையருடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. அது அஸ்திவாரம், அடிக்கல் புதைந்திருக்கும், வெளியே தெரியாது, தெரிய வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு திருமணமாகி புதிய நிலையிலே எங்கு போய் இருக்கிறார்கள்? நாங்களெல்லாம் எந்த சிறையிலே இருக்கிறோம் என்று கூட தெரிய முடியாது, தெரிய தெரியப்படுத்தக்கூடாது என்று அந்த நேரத்திலே இருந்த சூழல். ஆனால் கலைஞர் அவருக்கே உரிய அந்த மதிநுட்பத்தின் காரணமாக அண்ணாவினுடைய நினைவு நாள் பிப்ரவரி மூன்று அதிலே போட்டார்கள், அண்ணா நினைவிடத்துக்கு வர முடியாதவர்கள் வராதவர்கள் என்று. அதிலே யார் யார் சிறைச்சாலையிலே இருந்தார்களோ அதையெல்லாம் அவர்கள் வெளியிட்டு அப்படி அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அந்த அனுபவத்தை பெற்றவர் மிசா கைதியாக.
பிறகு இளைஞரணியை வளர்த்து அதை ஒரு தனி கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பாக உருவாக்கி அந்த இளைஞரணிக்கே செயலாளராக இருந்தவர். பிறகு சட்டமன்ற உறுப்பினர், சென்னை பெருநகர மாநகராட்சியினுடைய மேயர், திறன்மிக்க மேயர். இன்றைக்கு பல பாலங்கள் இங்கே இருக்கிறது என்றால் உறவு பாலத்தை மட்டும் நான் கட்ட மாட்டேன், சென்னை நகரத்துக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த பாலத்தை கட்டுவேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செயலை, சாதனையை அவர்கள் அன்றைக்கே செய்து ஆளுமையை அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். பிறகு இயக்கத்தினுடைய மிகப்பெரிய அளவிற்கு துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், இரண்டு பொறுப்புகள், அதற்கு பிறகு செயல் தலைவர், அதற்கு பிறகு தலைவருக்காக அவர்கள் உடல்நலம் குன்றியிருந்த நேரத்திலே கலைஞர் அவர்களுக்காக அவர்களை வீட்டிலே அமர்த்திவிட்டு தேர்தல் மற்ற எல்லா களங்களிலும் பிரச்சார களங்களிலும் தெளிவாக சென்று கடமையாற்றித்தான் இன்றைக்கு உடன்பிறப்புகளின் தலைவராக அவர் உயர்ந்திருக்கிறாரே தவிர, வந்திருக்கிறாரே தவிர, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரே தவிர, திடீரென்று நட்ட எங்கோ இருந்து எடுத்துட்டு வந்த போன்சாய் செடி அல்ல, போல அல்ல. படிப்படியாக விதையிட்டு அவர்கள் வளர்ந்து இன்றைக்கு எல்லா அனுபவங்களையும் பெற்றிருக்கிற காரணத்தால் தான் அகில இந்திய தலைவர்கள் அவரை எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு தான் வருகின்ற காலத்தில் அது மிகப்பெரிய எளிமையை உருவாக்க இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட அவருடைய ஆற்றல் மிகுந்த, சிறப்பு மிகுந்த எளிய அந்த எண்ணங்கள், மேலும் அவர் உடல் நலத்தோடு நல்ல வளத்தோடு நம்முடைய ஒத்துழைப்போடு இந்த காலகட்டத்தில் அவருடைய தலைமை என்பது மிகப்பெரிய முக்கிய தேவையாகும். அவருடைய நிதானமான போக்கு, எதையும் ஆற்றுப்படுத்துகின்ற அணுகுமுறை, தொண்டர்களை தோழர்களை அரவணைக்கின்ற சிறப்பு, இது அத்தனையிலும் அவர் கலைஞர் அவர்களிடத்திலே பயிற்சி பெற்றவர் என்ற ஒன்றே போதும் அந்த தகுதி. ஆகவே அந்த தகுதிக்கேற்ப உடன்பிறப்புகளின் தலைவராக என்றைக்கும் அவர்கள் சிறப்பாக அவர்கள் உயருவார்கள், வளருவார்கள். அவர்கள் வளர வேண்டும். அவர்களுடைய வளர்ச்சி என்பதிலேதான் நாட்டின் வளர்ச்சி, இனத்தின் வளர்ச்சி, மொழியின் வளர்ச்சி, ஆரோக்கியமான அரசியலின் வளர்ச்சி இருக்கிறது. எனவே உடன்பிறப்புகளின் தலைவர்களை பற்றி சொல்ல அருமையான சிந்தனையாளர்கள், சிறந்த பேச்சாளர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். வருக, கருத்துக்களை தருக. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.